அமக்கள் பூரஜனக்கு போன மல்ல எல்லா புனக இப்போது இனி ஏன்னு ஃபஸ்ட் டைம் அடையிலே தந்து போந்தில்லை எங்களுக்கு இனி குடும்பத்தை பூத்தத இனி இந்து எங்கள குடும்பத பூத்தாகினி அஞ்ச யாருனா என்ன மக போதுல முல்லை பயிலிட போயற உண்டு முல்லை கொஞ்சம் பயிலுள்ளும் இந்த கோட்டைக்கார் பீரி கோட்டைக்காரத பீரி தான் உலாயிடுங்கள குடும்பத்தை இல்லை என்ன அக்கா பூத்தாள் கொஞ்சம் அக்கா எனக்கு அத்திலனா பரப்பாலிக்கே நினைச்சி எங்களுக்கு பூப்பினி என்ன மகளை போகும் இல்லை பச்சுடு பச்சுடு பணம் வந்து போகும் இல்லை ரிக்ஷா எடுத்து போயாம ரிக்ஷா எடுப்போயிருந்து அஞ்சை தெங்கு போப்பா புக்காய் நல்லப்பா தாதா தாதா அப்ப தோஷ்பா வைக்கல வந்து எங்களோட குடும்ப தாழ்ப்பா தாதா தாதா மண் போயிருப்பான் இந்த தேங்கி போப்பு நீந்து சாதி எங்களோட பயிலு முழுப்பா கோட்டைக்காரு தான் வீரிய உல ஆயிடு என்ன மங்கி நடத்தும் போகுது இல்லை ಭಾರಿ ಬಂಗ ಉಪ್ಪನಿ ಇದ್ದೆ ಆಯ್ ಫಸ್ಟ್ ಎಲ್ಲಿ ಒಪ್ಪನಾಗ ಒಂದು ವರ್ಷ ಉಪ್ಪು ನಂಗೆ ನಾನು ಇದೆಲ್ಲ ತುಂಬ ಬತ್ತಿತ್ತೆ ಆಯ್ದು ಕಲ್ಲೇ ತುಂಬಿ ಇನ್ನು ಗೊಂಬತ್ತ ಬಾರಿ ಆತು ಇತ್ತೆ ನಾಯನ ಈ ಸಲೇ ತುಂಬ ಬರೋಂದಿರಲೇ ಕುಟುಂಬದಿಲ್ಲ ಆಯ್ಕೆಲ್ಲ ದಾದಾ ಪೂರ ಉಂಡೊಂದು ಇತ್ತೇನೆ ಗೊತ್ತಾಗೋಡು ಪೂರ ಕಲ್ಪ್ಬೋಡು ಒಂದು ಮುಲ್ಪ ಪೂರ ನಮ್ಮ ಅಲ್ಪ ದಾದ ಪೂರ ಮಂಪ ಅಂತ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ಆಯ್ತು ಉಪ್ಪಿನಿ ಪೂರ ಮುಲ್ಪ ಪೂರ ಬಯಲು ಬಯಲು ದಿನ ನಡುವೆ ಪೂರ ತುಳ್ಳಿ ಸುತ್ತ ಬಯಲು ಸುತ್ತೆ ತೋಜ ಅವು ಹೆಂಗ್ಲೇನಾ ಕುಟುಂಬದ ಅವನು ಇಲ್ದು ಪೂರಾವ ಕೊತ್ತಿರಿ ಕುಟುಂಬದಿಂದ ಹೆಂಗ್ಲೇನಾ ಪರಾತ ಇಲ್ಲಿ ಪೂರೈತ ನೀವು ಕೊ ಇಲ್ಲಿ ಕಟ್ಟು ಪೂರ ಬೇಲೆ ಆಗೋದುಂಡು ಚೈತೆಲೆ ತುಂದಿಲ್ಲ ತುಲೆ ಸೀನು ಬೈಲೆ ಬೈಲ್ದ ನಡು ನಡ ಯಾನೆ ಯಾನೇ ಎತ್ತಿನ ಕಲ್ಪ ಮುಡಿ ಕಾಸುಪಾಡುನ ಕಾರ್ಯಕ್ರಮ ನಡೆದು ಇತ್ತೀರಿ ಏನು ಎತ್ತಿನ ಸರಿ ಸರಿಯಾತು ಲಾಸ್ಟ್ ಆತು ಪೂರ ಪವಾಡಿತ್ತೀರಿ ನಾನೇ ಲಾಸ್ಟ್ ಮುಡಿಪು ಕಾಸುಪಾಡು ಮುಳುಪ ಮುಡಿ ಕಾರ್ಯಕ್ರಮ ಇತ್ತು ನಾನು ಪೂಜೆ ಪುರಾತು தூக்க உலாயப்புற பத்தொன்பது போய் ரெண்டு டபிணா முடிப்பு காசு பார்த்தா பூஜைப்புற மந்திப்பு பூஜை தயாரி அந்த பூஜை பாடி பொக்க இது பீக பாரத உலாயப்பீப்பு உடிப்பு காசு கொஞ்சம் பத்திரக்காளி நந்த உண்டு குட்டி உண்டும் அடே பத்திரிக்கிட்ட பூஜை மந்த வந்து இல்லையா பத்திரக்காளி அந்த பூஜையாது அதுக்கப்பு கொஞ்ச குடிக்கு போயிடும்ண்டும் புறப்புற கைப்பூரா முகிட்டு தீர்த்த பூரா கொடுத்தேன் நமக்கு மூலிய ரடி மந்தும் இல்லை புற

ೂರ ಮಲ್ಪ ಕುಟುಂಬದ ಅದ ಇಲ್ಲದಾಕಿ ಪೂರ ಸೇರಿದು ಮುಂಚಿದ ತೊಟ್ಟದ ತಂದ್ರೆ ಮಕ್ಕ ಕೋರಿ ಮನ್ಪರೆ ಕಚಿಪು ಮನ್ಪರೆ ತಲೆ ಕುಜಲ್ ಬಿಡ್ತೇ மோட தோஷ்பா வந்துச்சே முஞ்சி இந்த முஞ்சி புதிய இந்த மலையோடி பார்த்தா கிளா கிளவர் ஒரு அடித்து வந்து கிளீனிங் பூரா அடித்தது கிளீனாண்ட நான் மொபைல் வச்சு நான் அது பண்ண ఇప్పుడు పూర కోరి పూర కన రాసి పార్ద పుర జనత కోరి పుండు పురా బెచ్చని నీరు పడువేరు బొక్క చిన్న చోళి జార వేరు పూరా పూర తొల్ పురుగు బెచ్చ నీరుపారే ఇండి పూర తొల్లు పుర అరే ఖుషి అప్పుడు భూతదల్పాయ్ ఎంగి కుటుంబ అల్బా దాదాద దాదా ఇలోవం తోచిపోదే కలవంతో తోచిపోతే ఓకే గైస్త ఎం మనపే బాబాయ్